கார்த்திகை சோமவார விரதம். சிவபெருமானின் அருளை பெறுவதற்கு எத்தனையோ விரதங்கள் கடைபிடிக்கப்படுகின்றன. இவற்றில் மிகவும் சக்தி வாய்ந்த மிக உயர்வான பலனை தரக்கூடிய விரதமாக குறிப்பிடப்படுவது 8 வகையான விரதங்கள். இவற்றில் ஒன்று திங்கட்கிழமைகளில் கடைபிடிக்கப்படும் சோமவார விரதம். மற்ற மாதங்களில் வரும் திங்கட்கிழமைகளில் இருக்கும் விரதத்தை விட கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு மட்டுமின்றி முருகப்பெருமானுக்கும் உரியதாகும். இதனால் கார்த்திகை சோமவார விரதம் சிவன் முருகன் இருவருக்கும் விரதம் இருந்து வழிபடலாம். இந்த விரதம் இருப்பவர்களுக்கு இதுதான் என விதிக்கப்பட்ட தலையெழுத்தும் கூட மாறி வேண்டிய வரங்கள் அனைத்தும் கிடைக்கும். தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், அரசர்கள் உள்ளிட்ட பலரும் சோமவார விரதத்தை கடைபிடித்து அளவில்லாத பலனை பெற்றுள்ளனர். சிவபெருமானுக்குரிய அஷ்ட விரதங்களில் ஒன்று சோமவார விரதம். திங்கட்கிழமையை சோமவாரம் என அழைப்பதுண்டு. வருடத்தின் அனைத்து வாரத்திலும் வரும் திங்கட்கிழமைகளிலும் சிலர் விரதம் இருப்பதுண்டு. வருடம் முழுவதும் விரதம் இருக்க முடியாதவர்கள் கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகளில் விரதமிருந்து வழிபடுவது அவசியமாகும். சோமவார விரதங்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது கார்த்திகை மாத சோமவாரம். கார்த்திகை மாதத்தில் வரும் அனைத்து திங்கட்கிழமைகளிலும் விரதம் இருப்பது அளவில்லாத பலன்களை தரும். நலன் மகாராஜாவின் மகன் இந்திரசேனன், இவருடைய மகன் சங்கிராங்கதன், இவருடைய மனைவி சீமந்தனி. இவருக்கு ஒரு முறை ஜோதிடம் பார்க்கப்பட்டது. அப்போது சீமந்தனிக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடையாது, அதனால் இவருடைய கணவருக்கு ஆயுள் குறைவு என சொல்லிவிட்டார்கள். இதனால் என்ன செய்வது என தெரியாமல் சீமந்தனி கலக்கத்துடன் கவலையில் ஆழ்ந்தாள். அப்போது ஒரு முனிவர் மற்றும் அவருடைய மனைவியை சீமந்தனி சந்திக்க நேரிட்டது. அவர்களிடம் தனது குறையை சொல்லி முறையிட்டாள். அவளிடம் சோமவார விரதம் பற்றி சொல்லி அந்த விரதத்தை மேற்கொள்ளும்படி முனிவரின் மனைவி கூறினாள். முனிவரின் மனைவி கூறியபடி சோமவார விரதத்தை கடைபிடிக்க துவங்கினாள் சீமந்தனி. நாள் முழுவதும் உபவாசமாக இருந்து சிவபெருமானுக்குரிய பதிகங்களை படித்து விரதம் இருந்தாள். பகல் பொழுதில் ஏதாவது ஒரு தம்பதியை அழைத்து உணவளிப்பது அவளுடைய வழக்கம். அப்படி வருபவர்களை சிவன் பார்வதியாகவே நினைத்து உபசரித்து உணவளித்து வந்தாள். ஒருமுறை அவளுடைய விரதத்தை சோதிக்க நினைத்த இருவர், ஒருவர் ஆணாகவும் மற்றொருவர் அவரது மனைவியைப் போல பெண் வேடத்திலும் வந்துள்ளனர். வந்திருப்பவர்கள் வேடமிட்டு வந்திருப்பதை அறியாத சீமந்தனி அவர்களை உபசரித்து அவர்களை சிவன் பார்வதியாக நினைத்து பூஜை செய்வதற்காக மலரை எடுத்து அவர்களின் பாதங்களில் வைத்தவுடன் பெண் வேடமிட்டு வந்திருந்தவர் நிஜ பெண்ணாகவே மாறிவிட்டார்.
அதன் பின் அவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து சீமந்தினியிடம் மன்னிப்பு கேட்டு தான் மீண்டும் தனது உண்மையான உருவத்தை அடைய உதவும்படி முறையிட்டனர். சீமந்தனியும் சிவபெருமானிடம் முறையிட்டதால் அவர் தனது பழைய உருவத்தை அடைந்தார். அதோடு சிவனின் அருளால் சங்கிராங்கதனுக்கு தீர்க்க ஆயுள் ஏற்பட்டது. கார்த்திகை மாதத்தில் அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு தேவையான எண்ணெய், நெய், விளக்கு போன்ற விளக்கேற்ற தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்கலாம். இதனால் நமக்கு ஒளிமயமான வாழ்க்கை கிடைக்கும். எப்படி பிரச்சனையாக இருந்தாலும் நடக்காது என நினைத்த காரியமும் நிறைவேறும். கார்த்திகை சோமவாரத்தில் விரதம் இருந்தால் தீராத கடன் பிரச்சனைகள் நீங்கும். திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம் பெறுவதற்கு, தொழில் வளர்ச்சி, நோய்கள் நீங்க இந்த விரதத்தை இருப்பார்கள். நடக்கவே நடக்காது, இதெல்லாம் நடக்குமா என்பது போன்ற பிரச்சனைகளும் நீங்கி தலையெழுத்தையே மாற்றியமைக்கும். நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி வைத்து வேண்டிய வரங்களை தரும். நாமும் சோமவார விரதமிருந்து எம்பெருமானின் அருள் பெறுவோம். ஓம் நம சிவாய. சிவாய நம ஓம்.